தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தளபதி ஆசையுடன் மாநில பொதுச் செயலாளர் வழிகாட்டுதலில் தமிழக வெற்றிக் கழகம் சிவகங்கை வடக்கு மாவட்டம் சார்பாக கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் இன்றைய தினம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை சேகரிக்க உள்ளோம். இன்று காலை ஒன்பது மணிக்கு அனைவரும் காரைக்குடி கவிஞர் கண்ணதாசன் மணி மண்டபத்தில் நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பு, அரிசி, கோதுமை மாவு, பிஸ்கெட் பாக்கெட்டுகள், ரஸ்க் பாக்கெட்டுகள், சேமியா பாக்கெட்டுகள், பிரெட் பாக்கெட்டுகள், மெழுகுவர்த்தி துண்டுகள், போர்வைகள், நாப்கின் பாக்கெட்டுகள் மற்றும் பண உதவி செய்பவர்கள் செய்யலாம். டாக்டர் பிரபு பேசுகையில், வயநாடு மாவட்டம் மேப்னனிப்பாடி, முண்டக்கை, சூரல் வயமலை ஆகிய கிராமங்களில் நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணி நடந்து வருகின்றது. இராணுவத்தினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், போலீசார், தீயணைப்பு வீரர்கள், தன்னார்வலர்கள் ஒருங்கிணைந்து முழுவீச்சில் போராடி வருகின்றனர். குழந்தைகள், கர்ப்பிணிகள், அத்துடன் முண்டக்கை, சூரல்மலை மற்றும் அருகில் உள்ள அட்டமலை ஆகிய பகுதிகளிலும் பாதுகாப்பான இடங்களில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு உள்ளது. அங்கு குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட பலர் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். அவர்களுக்கு உணவு, மருந்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டு வருகிறது.
ப்ரோ, பேனர் எடுத்துங்க.
எங்கள் அன்பு தளபதியின் ஆணைக்கிணங்க எங்கள் பொதுச் செயலாளரின் ஆஹ், ஆலோசனைப்படி நம்ம கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் நடந்த நிலச்சரிவில் நம்மளோட சகோதர சகோதரிகள் ஆஹ், நிறைய பேர் தன்னுடைய உறவுகளையும் உடைமைகளையும் வீடுகளையும் இழந்து தவிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆஹ், நம்மளால ஆஹ், முடிந்த உ- ஆஹ், இயன்ற உதவியை செய்யறதுக்காக இந்த ஒரு கலெக்ஷன் பாயிண்ட் போட்டிருக்கோம். இந்த பகுதியை சேர்ந்த நல்லுள்ளம் கொண்ட மக்கள் வந்து தங்களால் இயன்ற உதவிகளை இங்கே வந்து கொடையா செலுத்தலாம். உங்களுடைய இந்த கொடையை ஆஹ், சேர வேண்டியவங்களுக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நன்றி, வணக்கம்.
காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.